நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Naveen. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழக அரசுல இருந்து இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் அவர்களை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் இயர் நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை, அது TNHRC இருந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து செலக்ட் ஆயிருந்திருப்பீங்க, நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டிருப்பீங்க, அதுக்கான கொஸ்டின் மார்க் கூட வந்திருக்கும். நிறைய பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகாம இருந்திருப்பீங்க. சோ இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா 2025க்கான நோட்டிபிகேஷன் மறுபடியும் வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி 2 மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கும் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5/2/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் மூலியமாக நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் திருவாரூர் மாவட்டத்துக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்து சென்னை மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 35 மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை நம்ம ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பை வந்து நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வயது வரம்பு 18 வயசுல இருந்து அப் டு 45 வயசுக்கு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்து மதத்தை சார்ந்தவர்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 1 முதல் 4 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பணி வந்து பாத்தீங்கன்னா பரிச்சாரக சுயம்பாகிக்கு வந்து மாத சம்பளம் 13,200 முதல் ஸ்டார்ட் பண்ணி 41,800 வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான தகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தமிழ் எழுதவும் படிக்கவும் அறிந்திருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர், அதாவது ஆபீஸ் அசிஸ்டன்ட் பைக் வந்து மாத சம்பளம் 12,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 39,900 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங்க்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். இரவு காவலர், அதாவது நைட் வாட்ச்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 11,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 36,800 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். கடைசி பணி வந்து பாத்தீங்கன்னா திருவழகு. இதுக்கான மாத சம்பளம் 10,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 31,500 வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 4 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த போஸ்டிங்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, 5/2/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 7/3/2025 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 7/3/2025 மாலை 5:45க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ள உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டிடுங்க. சிக்னேச்சர் கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. சான்றப்பத்துடன் நீங்க புகைப்படம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இப்ப இந்த 4 பணிகளுக்குமே தனித்தனியா நீங்க நோட்டிபிகேஷன் போடணும் அப்படின்னா தனித்தனி நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடணும். வித் அட்டாச்மெண்டோட வந்து கொடுக்கணும். எல்லா அட்டாச்மெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் மெயினா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சர் எல்லா டாக்குமெண்ட்லயுமே கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய பெயர் வந்து இந்த இடத்துல வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், அது யாரு மென்ஷன் பண்ண நினைக்கிறீங்களோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட பிறந்த தேதி அது வந்து பாத்தீங்கன்னா பள்ளி சான்றிதழ்லயும் அதே டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் இருக்கணும். சோ அதை வந்து இங்க மென்ஷன் பண்ணீங்க. பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. நீங்க பாலினம் ஆனா பெண்ணா, சோ அதை வந்து இங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இங்க வந்து கொடுத்துருங்க. இந்த பெர்மனன்ட் அட்ரஸுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ஆதார் அடையாள அட்டை வந்து நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த டாக்குமெண்டே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. உங்களோட தொலைபேசி எண் இல்லைன்னா மொபைல் நம்பர், ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி வேலிட்டி இருக்கக்கூடிய இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன மதத்தை சார்ந்தவர்கள், அதோட உட்பிரிவு என்ன, ஸோ அதை வந்து இங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்டை அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி 18 வயசுல இருந்து 45 வயசுக்கு மேற்பட்டதா இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அப்படின்னா ஆம்னு ஆம் சொல்லுங்க, நோன்னு நோன்னு வந்து சொல்லிருங்க. அதுக்கான ப்ரூஃப் பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதி. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட கல்வி தகுதி என்ன, அதோட மதிப்பெண் சான்றிதழ், இது ரெண்டையும் வந்து டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இதர தகுதிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இந்த நன்னடத்தை சான்றிதழ் இது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நீங்க பயின்ற பள்ளியோ இல்ல கல்லூரியிலயோ நீங்க போயிட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிபிகேட், அதாவது நன்னடத்தை சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதை வந்து நீங்க வாங்கணும். அந்த டாக்குமெண்டே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்க பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து குற்ற நடவடிக்கை இருக்குதா, இல்ல நிலுவையில் உள்ளதா, இல்ல தண்டனை பெற்றுள்ளீர்களா, ஆம்னா ஆம், நோனா நோன்னு வந்து கொடுத்துருங்க. ஆம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நிராகரிச்சிருவாங்க.
ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருக்குதா இல்லையா, இருந்துச்சு அப்படின்னா இங்க வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. டேஸ் ஆகிய, அதாவது நான் அப்படின்னா உங்களுடைய அப்பா பெயர், இல்லைன்னா கணவர், இல்லைன்னா பாதுகாவலர் பெயர். ஸோ இதை கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு டேட்டு, இடம், அதே மாதிரி வந்து சிக்னேச்சர் கரெக்டா வந்து ஃபில் பண்ணிடுங்க. 3/3/2025 ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பேசணும். நம்ம ஆல்ரெடி வந்து மேல சொல்லிட்டோம், ஒரு ஒரு பாக்ஸுக்கு சொல்லும்போது என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றோம். நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி சரி பார்க்கறதுக்காக பர்த் சர்டிபிகேட், பள்ளி மாற்று சான்றிதழ் டிசி, அதே மாதிரி ஆதார் அடையாள அட்டை, அதே மாதிரி இந்து மதத்தை சேர்ந்தவர் நிரூபிக்கிறதுக்காக அதுக்கான ப்ரூஃப், கல்வி தகுதி சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருந்தா அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி சுயம் விலாசம் இட்ட, அதாவது ஒரு தபால் உரை ஒண்ணு வாங்கி அதுல 35 ரூபாய்க்கான அஞ்சல் உரையை வந்து ஸ்டாம்ப் வந்து ஒட்டி நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு 18 வயசுல இருந்து 45 வயசு இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா டாக்குமெண்ட்லயும் அட்டஸ்டேட்டட் கண்டிப்பா வாங்கியிருக்கணும். யாருகிட்ட போய் என்ஓசி சர்டிபிகேட் வாங்கணும், அவங்களுடைய அட்டஸ்டேட்டட் வாங்கணும். அவங்க வெரிஃபை பண்ணி உங்களுக்கு உங்க எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து அவங்க சிக்னேச்சர் வந்து பண்ணியிருந்திருக்கணும். அதே மாதிரி டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், உங்களுடைய லாஸ்டா படிச்சிருக்கக்கூடிய, இப்ப நீங்க டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதோட டிசி, இல்ல நீங்க ஸ்கூலிங் மட்டும் தான் முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டிசி, சோ அதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மேல சொல்லியிருக்கக்கூடிய அந்த பதவியின் பெயருக்கு ஏத்தவாறு இருக்கக்கூடிய அந்த அட்ரஸுக்கு ஒண்ணு அஞ்சல் மூலமாகவோ இல்லைன்னா நீங்க நேரிலோ வந்து நீங்க வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இந்து சமய அறநிலைத்துறையா இருக்கட்டும், இல்லைன்னா மாநகராட்சி இருக்கட்டும், இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸா இருக்கட்டும், இல்லைன்னா தாலுகா ஆபீஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வேலையை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரையும் வரக்கூடிய எல்லா வேலையுமே அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லாருமே வந்து பாத்துட்டு இருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.